செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நடுக்காவேரி பொறியியல் பட்டதாரி மாணவி பட்டதாரி கீர்த்தி அவர்களுடைய மரணத்திற்கு நீதி கேட்டு நடைபெ அந்த கடந்த பதினான்கு நாட்களாக நடைபெற்ற அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது இன்றைய தினத்தில் வருவாய்த்துறை உயர் அதிகாரிகளும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் நேரில் வந்து நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக உறுதி கூறினார்கள். அதே போல் மேற்படி அந்த காவல் ஆய்வாளரை பணியிட நீக்கம் செய்யணும், இந்த குடும்பத்துக்கு வர வேண்டிய உரிய நிவாரணங்கள் வர வேணும்னு நம்ம மதுரை ஹைகோர்ட்டில் ரிட்டு தாக்கல் செஞ்சு அந்த வழக்கு போயிட்டுருக்கு. இதுவரை நடைபெற்ற அந்த நீதிமன்றத்தின் மேலே உள்ள நம்பிக்கையினால் போராடக்கூடிய இந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த போராட்டத்தை இன்று கைவிட்டு நாளை காலை பதினோரு மணி ம மணி அளவில் மேற்படி கீர்த்திகாவின் பூத உடலுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதற்பதனால பதினோரு மணிக்கு பிரேதத்தை வாங்குறதுக்கு நாங்கள் அதை இருக்கோம். அதே சமயம் இங்கே நேரில் வந்தோம், தொலைபேசியிலையும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஆதரவு கொடுத்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்து எங்களுடைய தோளோடு தோள் கொடுத்து பக்கபலமாக இருந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் நாளை காலை வந்து தங்கையுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கணும்னு உங்களுடைய உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நாளைக்கு இறுதி ஊர்வலத்தில் வரக்கூடிய இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக தண்ணி அடிக்காமல், ஏன்னா நம்ம அந்த பாப்பாக்களை செய்ய வேண்டிய ஒரு மரியாதைக்காகவாவது நம்ம யாருமே வந்து தண்ணியெல்லாம் அடிக்காமல் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடாமையும் நம்மளால் ஒரு ஒழுங்கினமாக எந்த ஒரு செயலும் செய்யாத அளவுக்கு காவ பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நம்ம நல்ல முறையில் அந்த ஊர்வலத்தை வந்து கொண்டு வந்து பாப்பா வந்து அடக்கம் பண்ணணும். அதுக்கு அனைத்து இளைஞர்களுடைய ஒத்துழைப்பு வேணுங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். இத்தனை நாள் இந்த ச போராட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த நம்ம நடுக்காவேரி ஊர் கிராம நாட்டாம பஞ்சாயத்தார்கள் மற்றும் பக்கத்து ஊரில் உள்ள கிராம இங்கே வருகை தந்து ஆதரவு தெரிவித்த மக்களுக்கும் எனது நன்றியினை இது முறை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊர் நாட்டாம கிராம பொதுமக்களுக்கு.
ஒரு ரெண்டு மூணு கேள்வியை கேட்டுடலாமா? எந்தெந்த மாதிரியான கோரிக்கை வச்சீங்க? எதாவது
எங்களுடைய இந்த நீதிக்கான போராட்டத்தில் பல்வேறு மாற்று சமுதாயத்தினுடைய வந்து எங்களை ஊக்கப்படுத்திய சகோதர அமைப்புகளுக்கும் எங்கள் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்காவேரியில் அன்பு தங்கை கீர்த்தியாவோட அந்த படுகொலைக்கு நீதி கேட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒட்டி போராட்டங்கள் வந்து தொடர்ந்து நடந்தது. தங்கையோட அந்த இறுதி மரியாதை, இறுதிச் சடங்கானது நாளை சரியாக பதினோரு மணி அளவில் நல்லடக்கம் செய்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து கிராம நாட்டாமைகள் எல்லாருமே சென்று அவங்களோட அந்த உடலை வந்து நல்லடக்கம் செய்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதே போல் வரக்கூடிய இளைஞர்கள், அதாவது மது இல்லாமல், ஏன்னா காவல்துறை வழக்கு பதிவு செய்யாத அளவிற்கு நம்ம வரக்கூடிய இளைஞர்கள் வந்து மது இல்லாமல் ஒழுக்க நெறியிலோட்ட அந்த இறுதி மரியாதையில் கலந்து கொண்டு இறந்த கீர்த்தியாவுடைய அந்த உடல் ஆத்மா சாந்தி அடைவதற்கு அனைத்து மக்களும் இறுதி மரியாதை செய்யணுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
தம்பி உட்காருப்பா, போட்டோ நடு உட்காரு. அப்படி வந்து உட்காருங்க.
கோர்ட்டுடைய கோர்ட்டுடைய தான் இது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த கோர்ட்டுக்கு சொல்லிட்டோம், கோர்ட்டுக்கு எல்லாத்தையும் மாதிரி இது அங்கே நீதிமன்ற நடவடிக்கை ஓரளவு எடுத்தாங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து இந்த வீட்டுக்கு இருக்கக்கூடிய ம நம்முடைய சடங்குகள் பண்ணுறதை தள்ளி வைக்க வேண்டாம், அதனால தள்ளி வைக்க வேண்டாம் அப்படின்றத நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். டிஆர் வந்திருக்காரு, நானும் வந்திருக்கேன். உங்களுடைய கஷ்டத்தில் நாங்கள் வந்து நம்ம வந்து கூட நிற்கிறோம் தான் நான் அப்பயும் சொன்னேன். நான் நான் உங்களோட தான் சேர்ந்து நிற்கிறேன், உங்களோட தான் சேர்ந்து நிற்கிறேன், பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு மரியாதையோடு அடக்கம் பண்ணுறதை நீங்கள் நல்லடக்கம் செய்யறதை செய்கிறோம். அதை வந்து இது செய்வோம். ஏற்கனவே உங்கள்கிட்ட வந்து தெரிவிக்கிறோம்.
அவங்க அப்பா வரல.
அவங்க அப்பா
இங்கிட்டு இங்கிட்டு இப்படி வாங்க.
ஐயா வாங்க.
நம்ம வந்து நாங்களே பார்த்துட்டோம், பாடி இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும்.
ஆமாம்,
நார்மலாக இருந்தால் நாங்கள் பெரிய இஷ்யூ இல்லை. சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். என்னதான் நம்ம வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சாலும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஃப்ரீசரில் இருந்தாலும் அந்த பாடி வந்து ஒரு மாதிரி ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஓரளவு சீக்கிரம் கோர்ட்டும் சொல்லிடுச்சு. கோர்ட்டு ஐயா கூட நான் கேட்கும்போது கோர்ட்டு சொன்னால் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கோர்ட்டில் சொல்லிட்டாங்க. கோர்ட்லேயும் வந்து கோர்ட் வந்து அன்றைக்கி சொன்னாங்க, இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுங்க, ஆஸ் பர் லா செய்யுங்க. நாங்கள் அதை இப்போ ஆஸ் பர் லா செய்கிறது தான் மனசு கஷ்டப்பட்டு தான் அது செய்யறது நல்லா இல்லை.
ஆமாம்,
ஏற்கனவே கோர்ட்டு சொல்லிடுச்சுங்க. சொன்னதுக்காக அதுக்காக நான் அதே மாதிரி செய்யணும்னு நினச்சி போனேன்னா அதுக்கப்புறம் என்ன இருக்கும், மனசு கஷ்டப்படுமா இல்லையா?
ஆமாம்.
ஆ, அதை தான் நம்ம வந்து கேட்கும்போது அதான் கேட்டுக்கிறோம். கோர்ட்டுடைய நோக்கமும் வந்து டிஸ்போஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
மாவட்ட நிர்வாகத்தோட என்ன இதுன்னா சாரோட
கேஸை கான்ஃபிடன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு அவங்க வந்து நீங்கள் திருப்பி விசாரணை கொடுக்கலாம். நீங்கள் தான் நேற்று அப்பியர் ஆகாமல் வந்துட்டீங்க, உங்களுடைய சீனியர் கவுன்சில் வரலன்னு சொல்லிட்டு
இல்லை, மென்ஷன் பண்ண ரீச் ஆகலை, பண்ணணும்.
மென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம்
ரீச் ஆகி உங்கள் உங்கள் ஜூனியர் கவுன்சில் உங்களுடைய சீனியர் அட்வொகேட் வந்து எங்கள் சீனியர் கவுன்சில் வரல, எங்களுக்கு டேட் வேணும் அப்படின்னு கேட்டதுனால தள்ளி வச்சிருக்காங்க.
ஆமாம், அவர்
இல்லை, அவர் ஏஜி சாருமே வந்து டைமுக்கு சொன்னார்.
இது நான் சொல்கிறது வந்து ரெக்கார்டடு, கோர்ட்டில் ரெக்கார்டடு ஃபேக்ட், நான் மாற்றி சொல்லல. அது ரீச் ஆயிடுச்சு. ஃபோர் தேர்ட்டியில் செகண்ட் லிஸ்ட்டு வந்து செகண்ட் லிஸ்ட்டில் பன்னெண்டாவது ஐட்டம் அது ரீச் ஆயிடுச்சு.
செகண்ட் லிஸ்ட்டில் பன்னெண்டாவது ஆமாம்.
அது மாதிரி நேற்று இல்லாட்டி அது நேற்றே கூட பேசியிருப்பாங்க.
இல்லை, ஏஜியும் கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி கேட்டார். ஃபஸ்ட்டு அவர் வரல,
ஏஜி டைம்லாம் கேட்கல. அவர் வந்து அது எப்பவுமே வரது ரெடியாக இருந்தார். உங்கள் கவுன்சில் வரலன்றதுனால தான் அவர் வரல அன்றைக்கி.
காலையில் வந்தார்.
அவர் பக்கத்து தான் அவர் பக்கத்துல தான் இருந்தார்.
அதுக்கப்புறம் தான் டைம் கேட்டது.
அவர் வந்து ரெடி ரெடி டு கம் தான், பக்கத்தில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அது இப்போ பேச்சு பிரச்சனை இல்லை. அது நாங்கள் சொல்கிறது வந்து இப்போ பாடி நல்லா பண்ணால் நல்லா வழக்கம் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து பண்ணுங்க. செய்ய செய்கிறத செய்யணும்.
ஈவன் கோர்ட் ஆர்டர் சொன்னா கூட எஸ்பி சார் சொன்ன மாதிரி ஒரு குடும்பத்துக்கு ஒரு டிக்னிட்டி இருக்குது, அந்த பொண்ணுக்கு ஒரு டிக்னிட்டி இருக்குது.
இப்போ கோர்ட் ஆர்டர் சொன்னால் கூட டிக்னிட்டி இருக்குது, உடலுக்கும் டிக்னிட்டி இருக்குது, அதை நாங்கள் மதிக்கிறோம்.
அதோட நம்ம இது பண்ணிக்கணும்.
அதனால சொல்கிறோம். இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். இந்த உடலை வந்து நல்ல விதமாக அடக்கம் பண்ணுவோம்.
சம்மந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் மேலே என்ன சார் இது வரைக்கும் என்ன நடவடிக்கை அது என்ன சொல்லிட்டாரு சார்?
இப்போ நான் தான் சொன்னேன், சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நான் எதுவும் நான் குறைச்சவும் பண்ண முடியாது, அதிகம் பண்ண முடியாது. நான் சொல்கிறது வந்து இப்போ அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி வந்து முதல் நாளே வந்து விசாரணையின் போது, அந்த நீதிமன்ற விசாரணையின் போது எந்த விதமான துரித நடவடிக்கைகள் அதில் பண்ணக்கூடாது, நாங்கள் வேற ஒரு ஏஜென்சி கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். ஸோ இவங்க இதை எந்த விதமான நடவடிக்கைகளை தொடரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சதுனால ஸ்டாக்னண்ட்டாக நிற்கிது. என்ன காரணம்னா கோர்ட்டு தான் சொல்ல முடியும். கோர்ட் சொன்னதுக்கப்புறம் தான் when the matter is been subject before the court of law. அது இருக்கும்போது அப்போ நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு கொண்டு போய் சரி வராது. இப்போ கோர்ட் பார்த்து முடிவு பண்ணிட்டு சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் கோர்ட் பார்த்து அங்கே தான் அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும்னு சொன்னாலும் இப்போ டே ஒன் அந்நியமே எடுத்து கொடுக்க தயாராகிறேன். அதுலேயும் நான் வந்து வேறு எதுவும் இதில் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணுறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ அப்ஜெக்ஷனோ எதுவுமே கிடையாது.
எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ அப்ஜெக்ஷன் சொல்றதோ எதுவுமே கிடையாது.
அப்படி செஞ்சாங்கன்னா இதெல்லாம் செய்யட்டும் அப்படின்னு சொல்கிறோம். one thing.
We are with you. அதை நாங்கள் தெளிவாக
அதை வந்து இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், நாளைக்கு அதை மாதிரி வந்து எடுக்கும் பட்சத்துக்கு இந்த உதவித்தொகை செய்கிறது, இந்த மாதிரி விஷயம் விஷயங்களுக்கு பண்ணுறது, மற்ற விஷயங்களை நம்ம கரெக்டாக துரிதமாக செய்ய முடியும்.
ம்
ஒரு சில விஷயங்களை வந்து பாவம் ரொம்ப இதாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் ஆறுதல் கொடுக்குற மாதிரி செய்யணும். ரொம்ப இது இல்லைனா கூட நம்மளால் ஆனால் அந்த ஆறுதலை வந்து அவங்களுக்கு செய்ய முடியும். அதுக்கான வாய்ப்பு நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் செய்யறது நல்லதுன்னு சொல்லுவேன்.
சார் பண்ணிடுறோம் சார். தொடர்ச்சியாக வந்து இந்த பையனுக்கு வந்து இப்போ இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கே ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இங்கே வந்து லோக்கலில் உள்ள கட்சியில் தெரியாமல் போகிறோம், மழை வந்து அது ஐயா ஏன்னா உங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வரணும்.
சார் நான் வந்து சொல்லிட்டேன் சார். அதாவது சார் இல்லை நான் வந்து சொல்கிறது இல்லை ஒன்று தெரியும் தம்பி, இன்னும் எத்தனை பேர் எடுக்கணும் ஃபோட்டோ வீடியோ?
சின்ன சின்ன விஷயங்கள் ஏய் ஒன்று எடுங்கன்னா அப்புறம்
ஏ விடுங்கய்யா, நீங்கள் எடுத்த என்ன புரியும்.
அதாவது நான் வந்து என்னன்னு சொல்கிறத பற்றி ஒன்றும் இல்லை. சோப்பு இந்த நான் ஏற்கனவே சொன்ன விஷயத்தை அவர்கிட்ட வந்து நான் சொன்னது விஷயங்கள் வந்து அவருக்கு அவருக்கு வந்து அந்த நபருக்கு வந்து அவருக்கு வந்து தினேஷுக்கு வந்து எந்த அளவுக்கு அவருக்கு நினைவு இருக்குதோ நினைவு இருக்கக்கூடிய நிலையில் அவர் இருக்காரா இல்லையா எனக்கு தெரியல. பட் அவருக்கு முதல் நாள் அவர் நான் இன்னைக்கு பார்த்த அன்னைக்கே சொன்னேன். அவருடைய சொன்ன இல்லையா தம்பி,
இல்லைங்க சார், நானும் முத நாள் வந்து உங்களை இப்போ பேசுகிறேன்.
நீ ஒன்றும் சொன்னதை செய்யலை தம்பி.
ஆ
நீங்கள் சொன்னது நான் சொன்னேன், நீங்கள் நான் கேட்டது எதுவுமே நீங்கள் எதுவும் செய்யலை.
ஆ நான் வந்து நான் ஒன்று இழந்திருக்கேன்.
நான் உங்களுக்கு சொன்னதை நான் இருங்க இருங்க சார், இல்லை இல்லை இல்லைப்பா, நான் காம்ப்ரமைஸ் ஆக சொல்லி உங்களுக்கு சொல்லலை தம்பி.
அது இது பண்ணால் தானே அப்புறம் நானும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆவேன்.
நான் நியாய நியாயமாக இப்போ இருக்கிற உங்களுக்கு முன்னாடி தான் சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறேன். நான் அப்போ சொன்னது ஒன்று தான், இப்போ சொல்கிறது ஒன்று தான். உங்கள்கிட்ட சொன்ன அதே வார்த்தை தான். நீங்கள் சொன்ன விஷயத்தில் வந்து அதை வந்து அது வந்து மறுபரிசீலனை ஆட்படுத்தி அதில் எது சரியான விஷயம் சரியான மட்டும் தான் செய்வேன், சரியில்லாத செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சொன்னதான் இதே வந்து அதையும் நீங்கள் சொல்கிறேன். அதை மறுபரிசீலனை ஆட்படுத்தி உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இல்லாத ஒரு விஷயம் சொல்கிற விஷயங்கள் இருக்குதுன்னா அது நிச்சயமாக கனிவோடு பரிசீ பரிசீலிக்கப்படும். அது இல்லாத விஷயமா இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த நடவடிக்கை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அதில் இருந்து இருந்ததுன்னா அதுக்குரிய நடவடிக்கைகள் வேறு யார் தவறான நடவடிக்கை இருந்தால் அதுக்குரிய நடவடிக்கைகள் என்ன, இதை மட்டும் எடுத்தது இல்லாமல் அது ஏன் நடந்துச்சு அதுக்கான நடவடிக்கைகளை யார் மேலே எடுக்கணுமோ அதுவும் சரியாக செய்யும். அதில் வந்து மாற்று கருத்து
இல்லை, அது எங்களோட கோரிக்கை என்னன்னா, அந்த இந்த வழக்கு வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். நாங்கள் நீதிமன்றம் நாடி இருக்கோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஒன்றுங்க இல்லைங்க. ஒன்று சொல்கிறது கேளுங்க. இப்போ எதுவுமே வந்து இன்னொன்று சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீ இன்னொன்று சொல்கிறீங்கல்ல, இந்த இன்ஸ்பெக்டரை வந்து சஸ்பெண்ட் பண்ணால் தான் நாங்கள் வந்து இது செய்வோம், இது பண்ணால் தான் இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் வந்து they do reserve their right to defend themselves.
ம்
கோர்ட்டு போகிறதுக்கான வாய்ப்பு.
அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
நம்ம நியாயமான நடவடிக்கை எடுத்தாலுமே கூட என்ன சொல்லுவாங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பண்ணுறது ரோட்டில் உட்காந்துட்டு என்னை ப்ரெஷர் பண்ணி என்னை வந்து அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ண வச்சாங்க.
ம் ம்
நியாயமான நடவடிக்கையாக இருந்தாலும் கூட அது வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும் சொல்லுவாங்க.
அவங்களுக்கு இருக்கும், அவங்களுக்கு இருக்கும்.
எவ்ரி ஒன் எவ்ரி இண்டிவிஜுவல், நம்ம ஜனநாயக நாடு இல்லையா, யாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுக்கறதுக்கான முயற்சிகளை வந்து நீதிமன்றம் கொடுக்க தான் செய்யும்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்து அவங்களை கேட்காம முடிவு பண்ணாதில்ல, நியா நியாயத்தையும் கேட்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க தரப்பு யார்ட்டையும் கேட்கல.
ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அழுத்தம் தருவது என்பது வந்து நியாயமான செயல்களை செய்ய வேண்டும் என்பதற்கு அழுத்தம் கொடுக்கலாம். ஆனால் இதை இப்படி செஞ்சால் தான் இப்படி வருவோம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அது நடைமுறையில் செய்யும்போது இதை இதன் கரெக்டாக செஞ்சாங்க அதன் கரெக்டாக செஞ்சாங்கிற மாதிரி போயிடும். அதனால வந்து சரியான நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம் அப்படின்றத உறுதி கொடுக்குறது. இப்போ இப்பயும் கொடுக்குறேன். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
அதில் எந்த மாற்றம் இருக்காது.
அதே மாதிரி தினேஷ் மேலே வந்து ஒரு நாலு வழக்கு மட்டும் தான் உள்ளூர் பிரச்சனை. அது பதினாலு வழக்கு போட்டிருந்தாங்க. எல்லாம் வந்து சிவில் கேஸ் தான். பெரிய இல்லை,
நான் இப்போ தமிழில் தான் சொன்னேன்.
அதுக்கான நம்ம தனி
இல்லை இப்போ
அதுக்கான இது வந்து
மனு கொடுத்துருக்கோம்.
நான் பேசுறது இப்போ சொன்னேன் எத்தனை பேருக்கு முன்னாடி இன்னும் எத்தனை பேர் எத்தனை பேர் சொல்லணும்?
உங்களுக்கு ஆமாம்,
இல்லை.
சார் இப்போ என்னன்னா இங்க
சரி, ஒரு நிமிஷம் சொல்றேன். இல்ல இல்ல நான் சொல்றது வந்து நல்லா கேளுங்க.
எங்களுக்கு சார் இல்லை சார் இல்லை இல்லை
நீங்கெல்லாம் வந்து யோசித்து யோசித்து ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு இது பேசுனதே ரெண்டு தடவை மூணு தடவை நாலு தடவை பேசுனதும் பேசுறீங்க. நான் வந்து தீர்வாக சொல்வது ஒரு முறை சொல்லலாம். அது சொல்லும்போது கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். செய்யறது சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா நிச்சயம் செய்ய மாட்டேன். நான் இது வரைக்கும் செஞ்சதையும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ப நீங்கள் வந்து முதல் நாள்லேருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க.
நீ
என்ன சொன்னாலும் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன் கரெக்டாக. எந்த விதமும் மாறுபாடும் எனக்கு இல்லை.
இல்லையா, நாங்கள் அதை அதெல்லாம் எதிர்பார்க்கோம். நீங்கள் இருக்கிற வரையும் அந்த பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதா அல்ல எங்களுக்கு இல்லை சார்.
ஏப்பா அவங்க நான் சொல்றது அந்த பையன் வந்து நல்ல வாழ்க்கை. நான் சொல்றேன், நீங்கள் வந்து இல்லை நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த வந்து வழக்கை பற்றி பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க சொல்லி சொல்லி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், நான் சொல்கிறேன். அதை இல்லை வழக்கு இல்லையா, இல்லை இல்லை வழக்குக்கு நான் வரல.
நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, சந்தேகத்தின் கேளுங்க, இதே வார்த்தை சொன்ன இல்லைன்னு கேளுங்க. சந்தேகத்தின் நிழல் கூட உங்க மேல விழாத அளவிற்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு என்ன உகந்த சூழலை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கணுமோ கண்டிப்பா செய்வேன் தம்பின்னு சொன்னேன். சொன்னேன் இல்லையா கேளுங்க.
சந்தோஷப்படுறேன் சந்தோஷப்படுறேன். எங்களுக்கு நல்ல நீதி வேணும் தானே கேட்குறேன்.
நான் ஒண்ணுமே சொல்றேன், நானும் எதை சொல்றேனே, சுட்டு சுட்டு நான் சொல்றதை வந்து இன்னைக்கு இப்போ ஏதாவது இந்த இது செயலை இப்படி செஞ்சுட்டாரு, இவர் இப்படி செஞ்சிருவாரு அப்படின்னு சந்தேகத்தின் நிழல் உங்க மேல விழாத அளவிற்கு என்ன உகந்த சூழலில் நல்ல ஒரு சூழலில் உங்கள் வாழ்க்கை முறை அமையணுமோ அது கண்டிப்பா உறுதிப்படுத்துவேன் தம்பி அப்படின்னு சொன்னேன்.
அது அதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா,
நான் எதுவும் வந்து மாறுபட்டு பேசுறேன். அன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறது இல்லை, ஒரே மாதிரி தான் பேசுறேன். அவர் சொன்னது இது வார்த்தைக்கு இன்னும் மாறல. அதே மன சொன்ன வார்த்தைக்கு நம்ம இன்னும் மா மாறவும் இல்லை. வார்த்தை அப்படியே தான் இருக்குது. இங்கே இருக்கிறதா இங்கேயும் பேசுவேன், இங்கே இருக்கிறதா இங்கேயும் பேசுவேன். எதுவும் மாற்றுக்கிறது இல்லை.
அதனால நாங்கள் நம்புறோம் ஐயா. நாங்கள்
சொல்றது நான் சொல்றது வந்து வருத்தப்படுறது எதுக்காக வருத்தப்படனா, ஒரு உடலை வந்து நம்ம இன்னும் நல்லடக்கம் செய்யாமல் இருக்கிறது வந்து மனசு கஷ்டமா இருக்குது. நான் இப்போ சொன்ன மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி வந்து கோர்ட் வந்து எனக்கு ரெண்டு தடவை சொல்லிடுச்சு. நேற்று கோர்ட்டு கோர்ட்டை தான் கேட்டாங்க. நம்ம சொல்றதை காட்டிலும் என்ன நான் தான் அன்னைக்கான சொன்னேனே, நீங்கள் இன்னும் இங்கே டிஸ்போஸ் பண்ணலையா அப்படின்னு கேட்டாங்க. டிஸ்போஸ் பண்ணுறதுன்னா எனக்கு கஷ்டமா இருக்குது வார்த்தையில் சொல்றதுக்கு.
இல்லையா, இல்லை இல்லை இன்னொரு இன்னொரு கருத்து சொல்கிறேங்க.
அந்த வார்த்தையை கூட என்னால் பயன்படுத்த முடியல. நான் சொல்றது வந்து நல்லடக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு தான் சொல்றேன்.
இல்லை இந்த வார்த்தைக்கு எனக்கு ஒரு கருத்து சொல்கிறேங்க. ஐயா மாதிரி இவ்வளோ எங்களுக்கு நம்பிக்கையான ஆள் நீங்கள் ஒரு மூணு நாளையோ ஒரு நாலு நாளோ ஒரு அஞ்சு நாளைக்கோ வந்து இந்த மக்கள்கிட்ட நீங்கள் சந்திச்சிருந்தீங்கன்னா தாராளமாக அந்த வேலையை முடிஞ்சிருப்பேன்.
தொடரா தொடர்பா பேசிக்கிட்டே தான் இருக்கிறேங்க ஐயா.
இல்லையா பேசுறீங்க நீங்க. இல்லை இல்லை நான் என்னோட வருத்தம் இல்லை, இதுதான் வருத்தம்.
ஐயா நான் சொல்றேன்,
சார்பில் ஆள் வந்து பேசுனாங்க, கலெக்டர் அழைச்சிட்டு போனோம்.
ஆ இல்லை இல்லை பேசுறீங்க ஐயா, பேசுனீங்க. என் மக்களை பார்த்து நாலு வார்த்தை சொல்லிட்டு போனீங்கன்னு வச்சுங்க, உங்க மேல நம்பிக்கை இருக்காங்க, நம்பிக்கை இருக்காங்க.
நான் சொல்றது வந்து
அந்த நம்பிக்கை என்ன, அந்த நம்பிக்கை நான் வந்து இன்னைக்கு வந்துருச்சியா உங்களுக்கு.
நான் நான் சொல்றது வந்து நான் கேட்டேன், நான் நான் ஒன்று சொல்றேன், நல்லதான் செய்வாங்க, நல்லது இல்லாத செய்ய மாட்டாங்க.
அதனால உங்க உங்க பின்னாடி நிற்பாங்க ஐயா. நீங்க நல்லதே செஞ்சு கொடுத்துருங்க.
சார் எங்களோட அப்ளிகேஷன் என்னன்னா, இன்னைக்கு நீங்க அன்னைக்கு சொன்ன உடனே நாங்கள் வந்து பேசணும். அடுத்த நாளே அந்த மீதி இருக்கு எல்லாருக்கும் டிரான்ஸ்ஃபர் சொல்லிட்டீங்க, இந்த வீட்டை விட்டு இது பண்ணிட்டு பாருங்க.
நான் தான் சொன்ன வார்த்தையை நான் எதுவும் மாக்கலன்னு சொன்னேன்.
இவ்வளவு நட சொன்ன வாக்கை காப்பாத்துனீங்க அன்னைக்கு நாங்கள்
ஆ, அதான் உடனே
அதுதான்
வந்து சொன்ன உடனே.
நான் சொன்னேன்
சோசியல் மீடியால வந்துருச்சு உடனே.
அதை தான் அதை தான் நாங்கள் வந்து
இப்போ ஒரு அப்ளிகேஷன் என்னன்னா, இந்த பாருங்க இவ்வளவு நடக்கிறப்ப இன்னைக்கு காலையில அவர் சக்திவேல் மிரட்டிருக்காரு. அவர் இங்க தொடர்ந்து அவர் தான் அன்னைக்கு அடிச்சது எல்லாம்.
இல்லை சார், நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்றது என்ன சொல்றேன்னு கேளுங்க. ஒவ்வொரு வழியாக சுட்டி காட்டி இது பண்ணுறது அது பண்ணுறதுன்னு சொன்னீங்கன்னா பரஸ்பரம் வந்து இந்த ஊருக்கும் இதுக்குமான காவல் நிலையத்துக்குமான இணக்கம் இல்லை.
இல்ல இல்ல இந்த பையனோட ஆர்டிஓ ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கான்.
இல்லை அவர் அவருக்கு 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 எந்த விதமான அச்சுறுத்தல் இல்லாத வகையில் பார்க்கறத நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன்.
அதுதான் முக்கியம் எங்களுக்கு.
நீங்கள் வந்து நீங்கள் காவல் நிலையத்தில் இது அது அப்படின்னு சுட்டி காட்டுறது வந்து பரந்த வெளியில் பொது வெளியில் பேசாதீங்க.
சரி
எதுவாக பிரச்சனை இருந்ததுன்னா தனிப்பட்ட முறையில் ஆள் ஆஃபீஸரை பார்த்து சொல்லுங்க. அது என்ன இருக்குதுன்றதை தனிப்பட்ட முறையில் சொல்லுங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்போம். இப்போ நீங்கள் சொல்றது மாதிரி ஏற்கனவே நம்ம சொல்றது வந்து பொது வெளியில் பொதுவாக நீங்கள் பேசக்கூடிய இந்த இந்த பக்கம் இருக்கக்கூடிய இத்தனை பேர்ல வந்து அவங்களுக்கு எத்தனை பேர் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, யார்கிட்ட பேசுவாங்கன்னு தெரியாது.
உண்மை
என் பின்னாடி என் கூடவே வந்துட்டு இருப்பார், என் கூடவே என் கூட நின்றுட்டு இருப்பார். இவரே ஒரு நாளைக்கு போய் எங்க பின்னாடி இப்படி பேசுவேன் எனக்கு தெரியாது,
உண்மை நடந்த நடைமுறைகள் தானே. அதனாலதான் சொல்றது, இந்த தஞ்சாவூரை பொறுத்தவரைங்க இல்லையா, இந்த தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரையும் உங்களுக்கு தவறாக நினைக்க வேணாம்.
புரியுதுங்களா? அதனால நான் வந்து வெப்ப ஸோ நான் வந்து தெளிவாக பேசுறேன். நான்
இந்த தஞ்சை மாவட்டத்தை பொறுத்த வரையும் அவங்க அரசியல்வாதிகள் மற்ற சமுதாயங்களும் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு தெரியும்.
இல்லை நான் வந்து
இல்லை இல்லை எல்லாம் சொல்லி முடிச்சிடுறேங்க. இந்த சூழ்நிலையில இருக்கும் பொழுது எங்க மக்கள்லாம் பயந்துகிட்டு தான் இருக்கோம்.
இல்லை நான் சொல்கிறேன், இல்லை நான் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க.
நியாயத்துக்கு போராடுவோம்ல, அநியாயத்துக்கு போராட மாட்டோம். ம்,
நான் வந்து அவர்கிட்டையும் சொன்னேன், எல்லார்ட்டையும் தான் சொல்லிட்டு இருந்தேன், எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நான் கடந்து வந்த பாதைகள், நான் வேலை பார்த்த இடங்கள், நான் செய்த செயல்பாடுகள், இதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த சந்தேக பார்வைகள் ஒரு வார்த்தை கூட யாருக்கும் வராது. நான் சொல்கிறது வந்து எந்த இடத்துலையும் வராது.
அதனால தான் உங்களை நம்பி நிற்கிறோம் நாங்கள்.
ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் எழுபத்தெட்டு பேரை வந்து ஒரு நாளில் ஒரு ஒரு வழக்கு ஒரு வழக்கில் எழுபத்தெட்டு பேரை அரெஸ்ட் பண்ணி நீதிமன்ற காவலுக்கு ஆட்படுத்தி கேஸை கமிட்டல் பண்ணி கேஸை வந்து செஷன்ஸுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு வந்த ஒரே ஆள் நான் தான். இன்னைக்கு வரைக்கும் எஸ்சி எஸ்டி ஆக்டில் எழுபத்தெட்டு பேருக்கு கமிட்டல் பண்ண வரலாறு கிடையவே கிடையாது.
ரொம்ப சந்தோஷம்.
அதுவும் என்ன செஞ்சிருந்தேன் அப்படின்னா அத்தனை பேருடைய சொத்து விவரங்களை அதில் எழுதி வச்சிருந்தேன். அதனால எங்கே அட்டாச்மெண்ட் ஆயிருமோன்றதுனால அத்தனை பேரும் வந்து கரெக்டாக வந்து கமிட்டிக்கு வந்துட்டாங்க. எப்படி வேலை செய்யணுமோ ப்ராப்பராக செய்யக்கூடிய ஆள், நம்ம எதுவும் மாறுபட்டு எதுவும் செய்யக்கூடிய ஆள்லாம் கிடையாது. சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று அப்படிலாம் கிடையாது. ஸோ வெளிப்படையாக நம்ம வந்து செய்யணும்னு நினைக்கிறோம். இதை வந்து நல்ல விதமாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் வந்து நான் தொடர்ந்து வந்து நீங்கள் சொல்றீங்க, தொடர்ந்து அவங்கள்ட்ட பேசிதான் நான் தொடர்ந்து அவனை சொல்லிட்டு இருக்கிறேன்.
பேசிக்கிட்டு இருக்கீங்க தம்பி, நீங்க நீங்க தம்பியோட பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அவர் நீங்க அவங்ககிட்டயும் சொல்லிட்டேன்.
பேசிக்கிட்டு இருக்கும் போது அது உறவு. எங்க மக்களை பாக்குறதுக்கு நீங்க வந்தீங்கன்னா எல்லா பேருமே எல்லாமே சந்தோஷப்படுங்கள.
சரி,
இப்ப என்ன
இல்லை, எங்களோட தமிழ் கருத்துனா இந்த தாலுக்கால சொந்த தாலுக்காவில் நீங்கள் இருந்து இப்போ எஸ்பிஆர் இருக்கிறது சொந்த தாலுக்காவில் பணிபுரிகிறவங்களை நீங்கள் இது ஒரு தாழ்மையான கோரிக்கை எடுத்து ஆ
இல்லை வேற ஒரு அதை அதையும் மறுபடியும் சொல்றேன். இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லப்பட்டதோ அதெல்லாம் வந்து சரியான செயல்பாடுகள் அதுக்கு நடந்துகிட்டு இருக்குது.
அது போதும்.
அதை வந்து நீங்கள் வந்து கருத்து அதை வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய விஷயங்கள் அல்ல.
அதுதான்.
அதே சொல்றேன்.
அது நடந்தாலே இந்த தாலுக்கால இளைஞர்கள் மேலே பொய் வழக்கு வராது சார்.
பிரச்சனை பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கணுமா என்ன பிரச்சனை பார்த்துக்கிறேங்க.
நூறு சதவீதம் நல்லா இருக்கும். தினேசன் எதுவும் சொல்ல வரீங்க?
அப்புறம் நீங்க
இப்போ நாளைக்கு பாடி சொன்ன மாதிரி வந்து கொஞ்சம் கலரேஷன் மாறி தெரியுதுன்னு சொல்கிறாங்க.
நாளைக்கு பண்ணிட்டு
அது நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும், கஷ்டமாக இருக்கு.
வாங்க நம்ம
நான் இன்னைக்கு பண்ணி இன்னைக்கு பண்ணிடுவோம்னு நினச்சேன்.
இப்போ எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இல்லை இல்லையா ஒரு முடிவு பண்ணி இந்த பேசுறேங்க.
பட் என்னமோ ஒரு அவங்க
பேசிட்டு மக்கள்கிட்ட தாய் தகப்பன்ட்ட பேசிட்டு மக்கள் எல்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டு இன்னைக்கு உங்களுக்கு சரி ஒரு இல்லை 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 பத்து நிமிஷம் இல்லையா ஒரு பத்து நிமிஷத்துல சொல்லுவேன்.
இனிமேல் தான் செய்தி சொல்லுவீங்களா?
நீங்க வந்திருக்கிறது எங்க மக்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா. அப்படிங்கும்போது இந்த மக்கள்லாம் சொல்லுமில்ல. இப்ப முன்ன வரையும் ஆவேசமா இருந்தாங்க, இப்ப கூல் ஆயிட்டாங்க. ஐஸ் பெட்டியில் இருக்க மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நீங்க வந்தோடனே இதை முன்னாடியே நீங்க வந்திருந்தீங்கன்னா இன்னும் அருமையா இருந்தது.
ஏங்க நான் வரமாட்டேன்னு சொல்றதுல இல்லைங்க, அவங்க தாங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு
நீங்க வரல, நீங்க எங்க மேல வருத்தம், நீங்க ஏன் தான் வர மாட்டேங்கிறீங்க? அதுதான் கேட்கறேன், உரிமையோட கேட்கறேன்.
உறுதியான உறுதியான உத்தரவாதம் கொடுக்கறதுக்கான வந்து யாரும் வரல.
என்ன உத்தரவாதம்?
இந்த கோர்ட் ஆஃப் லா போகும்போது நம்ம ரொம்ப நம்ம சைலண்ட் ஆயிடும். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பேசணும். கோர்ட்டுக்கு போகும்போது நம்ம ரொம்ப சைலண்ட் ஆயிடும், எதுவும் பேச முடியல.
நல்லது, பார்த்து
சரி சரி, ஒரு பத்து நிமிஷத்துல சரி சரி.
நாளைக்கு காலைல வாங்குற மாதிரி.
இந்த முடிவு ஒரு சில விஷயங்களை தாய் தந்தை பேசிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல சொல்லுவாங்க.
அவங்க
வெயிட் பண்ணுவானே, அந்த தம்பி வர சொல்றேன். தம்பி வர சொல்லி நாங்கள் எடுத்துக்கிறோம், அது உறுதியா. கவலையப்படாத.
ஆமாம் சார், நான் நாளைக்கெல்லாம்.
இல்ல.